ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 13. போகேன புண்ணியம் குஷலேன பாபம் கலேவரம் காலஜவேன ஹித்வா கீர்த்திம் விசுத்தாம் சுரலோக கீதாம் விதாய மாம் ஏஷ்யசி முக்த பந்தக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். போகேன பௌதிக மகிழ்ச்சியை அனுபவிப்பதன் மூலம், புண்ணியம் புண்ணியங்களை அல்லது புண்ணிய பலன்களை, குச்சலேன புண்ணிய செயல்களால், புண்ணிய செயல்களிலேயே மிகச் சிறந்தது பக்தி தொண்டு. பாபம் எல்லா வகையான பாவ விளைவுகளையும், கலேவரம் ஜட உடலை, காலஜவேன வலிமை மிக்க கால தத்துவத்தினால், ஹித்வா விட்டுவிட்டு, கீர்த்திம் புகழை, விசுத்தாம் பரிசுத்தமடைந்து, சுரலோக கீதாம் ஸ்வர்கலோகங்களிலும் போற்றப்படும், விதாய பிரபஞ்சம் முழுவதிலும் பரப்பி, மாம் என்னிடம், ஏஷ்யசி நீ திரும்பி வருவாய், முக்தபந்த பௌதீக பந்தங்களை கடந்து. டிரான்ஸ்லேஷன். என் அன்பிற்குரிய பிரகலாதனே, இந்த ஜட உலகில் வாழும் பொழுது இன்பத்தை அனுபவிப்பதன் மூலமாக புண்ணிய பலன்களையெல்லாம் நீ செலவழித்து விடுவாய். புண்ணிய செயல்களால் பாவ விளைவுகளை நீ பொசுக்கி விடுவாய். சக்தி வாய்ந்த காலத்தின் வேகத்தினால் உடலை துறந்து மேலுலகங்களில் கீர்த்தனம் செய்வதற்குரிய உனது புகழை பெருக்கி தடைகளிலிருந்து முற்றிலும் விடுபட்டவனாக நீ என்னை வந்து அடைவாய். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Srila Vishwanath Chakravarti தாகூரார் பின்வருமாறு கூறுகிறார். ஏவம் பிரகலாதஸ்ய அம்சேன சாதன சித்தத்வம் நித்திய சித்தத்வம் ச நாரதாதிவஜ்ஞேயம். அதாவது இரு வகையான பக்தர்கள் உள்ளனர். ஒருவர் சாதன சித்தர், மற்றவர் நித்திய சித்தர். பிரகலாதர் இரண்டும் கலந்த சித்தராவார். அதாவது பக்தி தொண்டை நிறைவேற்றியதன் மூலம் பாதி சித்தியையும் நித்திய பூரணத்துவத்தினால் பாதி சித்தியையும் அவர் பெற்றிருந்தார். இவ்வாறாக அவர் நாரதரை போன்ற பக்தர்களோடு ஒப்பிடப்படுகிறார். நாரத முனிவர் முன்பு ஒரு வேலைக்காரியின் மகனாவார். ஆகவே அவரது அடுத்த பிறப்பில் அவர் பக்தி தொண்டை நிறைவேற்றி பூரணத்துவம் அடைந்தார். சாதன சித்தி. இருந்தாலும் அவர் பகவானை ஒருபோதும் மறப்பதில்லை என்பதால் ஒரு நித்திய சித்தராகவும் இருந்தார். குச்சலேன என்ற சொல் இந்த ஸ்லோகத்தில் மிகவும் முக்கியமானதாகும். ஒருவன் இந்த ஜட உலகில் மிகவும் சாமர்த்தியமாக வாழ வேண்டும். இந்த ஜட உலகம் சில சமயம் இருமை உலகம் எனப்படுகிறது. ஏனெனில் சில சமயம் ஒருவன் பாவமான முறையிலும் சில சமயம் புண்ணியமான முறையிலும் செயல்பட வேண்டி உள்ளது. ஒருவன் பாவமான முறையில் செயல்பட விரும்பாத போதிலும் இந்த உலகம் ஆபத்து நிறைந்த ஓரிடமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பதம் பதம் யத் விபதாம். இவ்வாறாக பக்தி தொண்டை செய்யும் போது கூட ஒரு பக்தன் பல எதிரிகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டி உள்ளது. பிரகலாதர் கூட இதே அனுபவத்தையே பெற்றார். ஏனெனில் அவரது சொந்த தந்தையே அவருக்கு எதிரியானார். ஒரு பக்தன் எப்போதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நினைத்து கொண்டிருக்கும் வகையில் திறமையாக வாழ்க்கையை நடத்த வேண்டும். இதனால் துன்பத்தின் பிரதிபலன்கள் அவனை தொட முடியாது. இதுவே பாவ புண்ணிய செயல்களை திறமையாக நடத்தும் முறையாகும். பிரகலாதரை போன்ற ஒரு சிறந்த பக்தர் ஜீவன் முக்தராவார். இந்த ஜட உடலில் இந்த பிறவியிலேயே அவர் முக்தி பெற்று விளங்கினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.